இரண்டாவது செய்தியாக தமிழகத்தில் பார்க்குறோம் சார், இந்த ரெண்டு மூணு வருஷமாவே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாகி இருக்கிறது. அது ஏதோ நம்ம வந்து ஆளும் கட்சி மீது பழி சொல்லணுமே அப்படின்னு சொல்லலை, நாள்தோறும் நடைபெறக்கூடிய பத்திரிகை செய்திகளில் ஊடகங்களில் வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் கூடிய ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்திற்கு அருகே வந்து மாணவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்களில் ரைடு போயிருக்காங்க. அவ்வளவு மதிப்புடைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுங்கிறாங்க. பள்ளிகள் கல்லூரிகளில் எவ்வளோ மாணவர்கள் பயன்பாடு அதிகரிச்சிருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த செய்தியை நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறையை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவ்வளவு போதை பழக்கம் புழங்குகிறதே, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி புழங்குகிறது என்றால் இதன் மீது நீங்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இதையெல்லாம் கண்காணிக்க கட்டுப்படுத்த தனியான காவல்துறையிலேயே தனியான அமைப்பு எதுவும் உருவாக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கக்கூடிய கேள்வி எல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நாம் தொடர்ச்சியாக செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் இந்த போதை விஷயமாக பேசிக்கிட்டு தான் வரோம். அதில் ஒவ்வொரு முறையும் தான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு முதல்வர் சொல்லும் பொழுது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக கோர்ட்டு என்னென்னலாம் கருத்து சொல்லுதுன்னு பார்க்கும் பொழுதே இந்த அரசு ஒரு திராணியற்ற அரசு, போதை பழக்கத்தின் மீது அடிமைப்பட்டவர்களை மீட்கிறதுங்கிறது அடுத்தது, ரெஹாபிலிட்டேஷனுங்கிறது அடுத்தது, அது வந்து எண்டு. ஆனால் அந்த பழக்கத்துக்கு கொண்டு வருவதற்கான விற்பனை, மற்ற மற்ற விஷயங்களை தடுக்கிறது, கடத்தல், போதை கடத்தலை தடுக்கிறது, இது போன்ற விஷயங்கள்ல இவங்க எந்த ஒரு முனைப்பும் காட்டவில்லை அப்படிங்கிறது தான் காட்டுது.
தடுப்பதற்கு எந்த முனைப்பும்.
ஆனால் இவங்க வந்து கஞ்சா வேட்டை ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் தான் சொன்னார் அவர். சைலேந்திர பாபு இருக்கிறப்ப த்ரீ பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் போனது. இப்போ வந்த கமிஷனர் வந்த பிறகு ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் போனாங்க. ஆனால் அங்கிங்கெனாதபடி எங்கும் கஞ்சா புழக்கம் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொன்னது என்னென்னா, கெமிக்கல் ட்ரக், அந்த ட்ரக்கு யூஸ் பண்ணுறது அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது தான். நேற்று கூட பார்த்திங்கன்னா கோடியக்கரையில் ரெண்டு பாக்ஸ் வந்து கரை தட்டி ஒதுங்கி இருக்குது. அந்த பாக்ஸில் இருக்குங்க பவுடர்டு ஃபார்முலா இருக்கக்கூடிய மெத்தட்டமைன் அந்த இதை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. தூத்துக்குடியிலேருந்து இலங்கைக்கு கடத்த இருந்த சாரஸ், அதாவது என்னென்னா கஞ்சா, அந்த கஞ்சாவை வந்து கஞ்சா ஆயில்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கஞ்சா ஆயிலுடைய அடுத்த ஒரு பை ப்ராடக்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து சாரஸ் அப்படின்னு அதுக்கு பேர் ஏதோ சொல்கிறாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதுடைய இன்டர்நேஷ்னல் வேல்யூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபா அப்படிங்கிறாங்க. சும்மா கொஞ்சம் லெவலுக்கு தான் பிடிச்சிருக்காங்க, அதுவே ஆறு கோடிங்கிறாங்க. இதை இலங்கைக்கு கடத்த இருந்தது தூத்துக்குடியில் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவிற்கு போதை எங்கே பார்த்தாலும் அதிகமாக இருக்கிறது.
சமீபத்தில் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரோடு பல சந்திப்புகளை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த புகைப்படங்கள் எல்லாம் அஃபீஷியலாக எதுவுமே வெளிவந்ததில்லை. ஆனால் சமீபத்தில் இலங்கை விசிட் போயிட்டு வந்த அஜித் டோவல் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் தங்கியிருந்தார் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னால். அங்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இருவரும் பேசினோம். குறிப்பாக இந்த போதை நடமாட்டத்தை குறித்து நான் பேசினேன் அப்படின்னு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அஃபீஷியலாக பதிவு செய்தார். அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும், பாதுகாப்பு சம்பந்தமாக பல விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதை விட்டு போதை விஷயமாகவும் பேசணும். இதுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் நெட்வொர்க் எப்படி இங்கே செயல்பட்டு இருக்கு, அது சம்பந்தமாக பத்திரிகையில் வந்து செய்து ஜாஃபர் சாதிக்கு பற்றியெல்லாம் அவருடைய நெட்வொர்க் பற்றியெல்லாம் கூட பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறதாக சொல்கிறார்கள் அப்படின்னு பத்திரிகை செய்தியில் வந்தது. அப்படின்னா ஆளுநர் அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரோட இதை வந்து ஒரு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி பேசுகிறார் அப்படின்னா தமிழகம் எவ்வளோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. சட்டம் ஒழுங்கு அது வந்து சந்தி சிரிக்குது, அது நமக்கு தெரியும். அந்த சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதற்கு காரணமே போதை அப்படிங்கிறதா. நேற்று பார்க்குறோம், ஒரு பெண் டிஎஸ்பியோட சண்டை பிடிச்சி போராட்டம் பண்ணுறாங்க, அது தடுக்க தான் வராங்க, அவங்கள சண்டை பிடிச்சி தூக்கி போடுறாங்க. அதுக்கு பிறகு போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணது. அதாவது இங்கே போலீஸுக்கே மரியாதை இல்லை. பல இடங்களில் போலீஸும் இந்த போதை கடத்தக்கூடிய கும்பலோடு சேர்ந்து அவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அதை தாண்டி வந்து ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய நம்ம டாஸ்மாக் சரக்குங்கிறோம், அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இப்பொழுது எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. அதாவது பன்னெண்டு மணி கடை அப்படிங்கிறது போய் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு சரக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சுதந்திர தினத்திலேயே எப்படி கியூஆர் கோடு அந்த பேடிஎம்லாம் வச்சு எப்படி சேல்ஸ் நடந்தது எண்ணூரில் அப்படிங்கிறத நம்ம இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். கேட்கவே வேண்டாம், கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராயம் போதை எந்த அளவுக்கு இருக்குது, எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ இதை எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஆ அதனால தான் இப்பொழுது அந்த கேஸ் சம்பந்தமாக வரும் பொழுது அந்த ஊருடைய மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இது சம்பந்தமாக ஏதாவது புகார் கொடுத்திருக்கிறார்களா அப்படின்னு கவர்மெண்ட்டுடைய பிளீடர் போய் கேட்கிறார்.
அதுக்கு நிவாரணமும் வழங்கப்பட்டது.
இப்ப தெரியுதா எதுக்கு பத்து லட்சம் கொடுத்தார்கள்? வேறு ஒருத்தர் கேஸ் போடுறாரு, இது வந்து கள்ளச்சாராயம் எதற்கு, இந்த கவர்மெண்ட் எந்த நடவடிக்கையை எடுக்கலை, பத்து லட்சம் ரூபாய் இவங்க இழப்பீடு கொடுக்கறதுங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்லாம் அவர் கேஸ் போடும் பொழுது அரசு தரப்புலேருந்து ஆஜரானது அதெல்லாம் ரைட்டுங்க, கள்ளக்குறிச்சியிலேருந்து யாராவது இதுக்கு புகார் கொடுத்தாங்களா, உங்க நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு தொடுத்திருக்காங்களா அப்படின்னு. இப்போ புரியுதா ஏன் பத்து லட்சம் உடனடியாக போய் இவங்க டெஸ்பேச் பண்ணாங்க. இந்த அளவிற்கு தான் போதையின் மீது போதையை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு முனைப்பு இருக்கிறது. அதனால தான் கோர்ட்டு கேட்குது, உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், வேறு ஏதாவது செப்பரேட்டாக ஒரு செல்லை ஒன்று ஆரம்பித்து உங்கள் காவல்துறையிலேயே இதுக்கு இப்போ சைபர் கிரைம்னு ஒன்று வச்சுருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு இருக்குது.
மதுவிலக்குக்குன்னே ஒன்று இருக்குது. லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குதோ அது மாதிரி மதுவிலக்குக்குன்னே இருக்குது. ஆனால் அதை இவங்க இதில் அந்த ட்ரக்கு இருக்குது. இந்த ட்ரக்கு விஷயத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் இன்னொரு செல்லு ஒன்று ஆரம்பிக்கணுமா, உங்களுக்கு அந்த திராணி இல்லையா? அப்படி இந்த கேள்வியெல்லாம் ஏதோ ஒரு காவல்துறையை பார்த்து இந்த கோர்ட்டு கேட்குது அப்படிங்கிறது இல்லை. அந்த காவல்துறைக்கு யார் தலைவராக இருக்கிறார்? முதல்வர். அவருடைய எஃபிஷியன்சி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டியை தான் இப்பொழுது கோர்ட்டே கொஸ்டின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்னீங்க சமீபத்தில் ஒரு ப்ரைவேட் காலேஜில் சுற்றி ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே ஃபுல்லாக ரைடு பண்ணியிருக்காங்க, ஆயிரம் போலீஸ் கூடினாங்கிறாங்க. ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக்குடைய தம்பியை பிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னு பார்க்குறோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவங்களை அரெஸ்ட் பண்ணது இவங்களுக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. ஆனால் ஒன் ஃபைன் மார்னிங் திடீர்னு போதை எங்கே இருந்தாலும் தடுக்கணும். ஆனால் ஒரு இன்ஸ்டிடியூஷனுடைய பெயரை கெடுப்பதற்காக பண்ணாங்களா? அத்தனை பேர் போய் இருந்து ரைடு பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு அங்கே இருந்தது அப்படிங்கிறது. ஏன்னா அதில் கடைசியில் கிடைச்சது வந்து இந்த ஆயிரம் பேர் ரைடு பண்ணுற அளவுக்கு அங்கே கிடைச்சதா அப்படிங்கிறது. ஆனால் இதை ஒட்டி அங்கே நிறைய ரவுடிசம் நடந்திருக்கு, பல கொலைகள் நடந்திருக்குங்கிற அது உண்மை. இப்போ கடைசியில் இவங்க என்ன எண்டு கன்க்ளூஷன்னு போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு க இது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எங்களால் இது இனிமேல் பிடிக்க மு இதை தடுக்க முடியுமான்னு தெரில. நீங்கள் உங்களுடைய பசங்களை, கல்லூரி செல்லக்கூடிய பசங்க அவங்களுடைய ஆக்டிவிட்டியை நீங்கள் கண்காணிங்க. எப்படி நம்ம ஸ்கூலில் சேர்த்துட்டு நீங்கள் தாங்க உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அந்த பிள்ளை எப்பயாவது பாஸ் ஆகி வரணும்னு பெரிய அளவு படிப்பு அறிவு இல்லாத ஒரு இவங்க, நான் படிக்கலைங்க என் பிள்ளையாவது படிக்கணும்னு கொண்டாந்து சேர்ப்பாங்க. கடைசியில் எல்லாம் பண்ணி அவன் என்னென்னமோ ஆயிடுறான்னு வச்சுங்க. இல்லைங்க நாங்கள் அவனுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம், நீங்கள் வீட்டில் அவனுக்கு ட்ரெயின். அதனால தான் பல இடங்கள்ல ப்ரைவேட் ஸ்கூலில் வாத்தியார் வந்து என்ன பண்ணுவார், பேரண்ட்ஸுக்கும் டெஸ்ட் வைக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி கடைசியில் போலீஸ் என்ன செஞ்சு, பசங்களை நீங்கள் கண்காணிங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது பழக்கம் இருக்கா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார், போதை பழக்கம் ரீசெண்டாக அவனோட ஆக்டிவிட்டியில் ஆட்டிடியூடில் என்ன சேஞ்ச் இருக்குது, இதெல்லாம் கடைசியில் பேரண்ட்ஸுக்கு தான் இப்போ சொன்னேன்னா எங்களால் முடியாதுங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் தமிழகம் இருக்கிறது. இது போதை தலைநகரமாக ஆகிவிட்டது. ஏற்கனவே கோயம்புத்தூர் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சென்னை கேட்க வேண்டாம். அதை தொடர்ந்து இந்த போதைக்காகவே நடந்த கொலைகள் பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். கோர்ட்டு சரியான நேரத்தில் கேட்டிருக்கு. இந்த அரசு அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது? ஏன்னா இப்போ கவர்னர் கேட்குறாரு, இந்த சிலபஸ் சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே சர்ப்ரைஸ் விசிட் போகலாமா அப்படின்னு இவர் கேட்டார். சர்ப்ரைஸ் விசிட்டு போ போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ ஸ்ரீ டிவியில் ஒரு டாக்குமெண்ட்ரியாக வரப்போகுது. இந்த அன்பில் மகேஷ் சர்ப்ரைஸ் விசிட் போனார்னா என்ன நடக்குங்கிறது வரப்போகுது. அது மாதிரி பள்ளிகளில் உள்பட இங்கே போதை எங்கே பார்த்தாலும் அங்கேயும் இங்கனாதபடி இருக்குது. இப்போ இந்த கொட்டு கொட்டி இருக்குது கோர்ட்டு, இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போகுது தமிழக அரசு அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம்.